ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம லோகி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் ரங்கம்பாளையம் மெயின்லேயே அமைந்துள்ளதுங்க. மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே அமைந்துள்ளதுங்க. எழுபதுக்கு தொண்ணூற்றி ரெண்டு, அதாவது ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. டிடிசிபி அப்ரூவல் பெற்ற வீட்டு மனை தாங்க இது. ஆறாயிரத்தி நானூற்றி நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டில் பாதியாக கூட நீங்கள் வாங்கிக்கலாங்க. மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு பிரித்து தருவாங்க. நல்ல மெயினான ஏரியாங்க, ரோடு பேஸ்லேயே அமைந்துள்ளதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கும் நல்ல ஒரு இடம் தாங்க இது. அப்பார்ட்மெண்ட் கட்டுவதற்கு மிகச்சிறந்த இடம் தாங்க. உடனே வீடு கட்டி குடியேறவும் மிகச்சிறந்த இடம் தாங்க இது. இந்த இடத்தோட விலை ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சொல்கிறாங்க ஃபார் ஸ்கொயர் ஃபீட்டு. மேலும் இந்த இடத்தை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம லோகி சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.